பாதமதை பணிந்தேனே, துன்பமெல்லாம் தீர்ந்திடவே தொழுதேனே.
சபாஷ். அருமை அருமை அருமை.
அன்பு மலர் பாதமதை பணிந்தேனே, அசைமகள்
வாடா வாடா வாடா.
போடா.
உனக்காக பணிந்தேனே.
அன்பு மலர் பாதமதை பணிந்தேனே, துன்பமெல்லாம் தீர்ந்திடவே தொழுதேனே.
அருமை அருமை.
மடியிலே கை கொடுத்து பாதம் பணிந்தேனே.
சபாஷ்.
மடியிலே கை கொடுத்து பாதம் பணிந்தேனே. உந்த மனம் மயங்க தினம் தொழுவேன்.
அன்பு மலர் பாதமதை பணிந்தேனே, ஆசையனோ பணிந்தேனே.
அப்பா, உங்கள் ஆசை மகள், அன்பு மகள், ஒரே மகள், ஒப்பற்ற மகள், இந்த மலர்விழியை வாழ்த்துங்கள் அப்பா.
மகளே, அடிக்காத. இந்த பொன்னான பூமியில் பெண்ணாக பிறந்த நீ பூவோடும் பொட்டோடும் புகழோடும் வாழ்வாய் என மனதார வாழ்த்தினேன் அம்மா.
ஆ,
தந்தை மீது எத்தனை பாசம் வைத்திருக்காய் என்பது நீ காட்டிவிட்டாய். ஆனால் இந்த மகள் மீது நான் எத்தனை பாசம் வைத்திருக்கிறேன் என்று நான் காட்ட வேண்டாமா?
அப்படியா?
எப்படி தெரியுமா?
எப்படி அப்பா?
உயிர் நீ அல்லவா, உடல் நான் அல்லவா, உள்ளம் ஒன்றானது, உயிர்கள் இரண்டானது, நம் உறவென்பது அந்த கடல் போன்றது.
உயிர் நீ அல்லவா, உடல் நான் அல்லவா, கரை சேர்ந்தது கடல் கரை சேர்ந்தது, மன உறவானது அது பிரிவு என்பது உடல் நீ அல்லவா.
அல்லவா, நான் அல்லவா, உள்ளம் ஒன்றானது, உயிர்கள் இரண்டானது, நம் உறவென்பது அந்த கடல் போன்றது. கள்ளம் இல்லை நெஞ்சில் கபடம் இல்லை, ஒரு நியாயம் இல்லை.
கள்ளம் இல்லை மனதில் கபடம் இல்லை, நீ கண்ணீர் சில்லி ஒரு கவலை பிள்ளை.
கள்ளம் இல்லை நெஞ்சில் கபடம் இல்லை, நான் கண்ணீர் சிந்த ஒரு நியாயம் இல்லை. நீ வந்ததோ தபம் நான் செய்தது,
நீ வந்ததோ தவம் நான் செய்தது,
நீ வந்ததோ தபம் நான் செய்தது என்றால் யாதி தந்தேன்.
நீ கலங்காதிரு உடல் நீ அல்லவா, உயர் நான் அல்லவா, கடற்கரை மனம் பிரிவானது, அதில் உறவென்பது மனம் தடம் மாறுது. நீ அல்லவா
மலர்விழி, அது மட்டுமல்ல, வானில் வரும் முழு மதியை கண்டேன், வாடாத என் மகளின் அழகை கண்டேன்.
வானில் வரும் இனிமைகளவா, வாடாதது கனி மின்னல்லவா.
வானில் வரும் முழு மதியை கண்டேன், வாடாத என் மகளின் அழகை கண்டேன். நீ வந்ததோ தவம் நான் செய்தது,
நீ வந்ததோ தவம் நான் செய்தது.
நீ வந்ததோ தவம் நான் செய்தது.
என் கண்ணே என் ராசானி கலங்காதிரு, உடல் நீ அல்லவா உடல் நான் அல்லவா. உள்ள இரண்டானது கடல் கடல் சேர்ந்தது, மனம் பிரிவானது, அது உறவென்பது உடல் நீ அல்லவா.
மகளே, இத்தனை பாசம் வைத்திருக்கின்றேன் உன் மீது.
அப்பா, என் மீது அவ்வளவு பாசம் வைத்திருக்கின்றீர்கள்.
தாயினுடைய முகத்தை பார்த்தது கூட கிடையாது.
ஆமா,
ஆனால் உனக்கு தலைவாரி பூமுடித்து உன்னை சிங்கரித்து பள்ளி சென்று சென்று வா மகனே என்று அழகு பார்த்தவன் நான். தாயில்லா குறையை தீர்த்து தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக உன்னை நான் அழகாக வளர்த்து விட்டேன் அம்மா.
உண்மைதான் அப்பா.
உன்னை ஒரு இடத்திலே கைவிடித்து கொடுத்து ஒரு நாட்டு இளவரசனை பார்த்து அவனுக்கு மனமுடித்து இந்த சிம்மாசனத்தில் அமர செய்து ஆம் பட்டத்தை சூட்டி விட்டேன் என்றால் நான் ஓய்வு பெற்றுக் கொள்வேன் அம்மா.
போதும், நிறுத்துங்கள் அப்பா.
என்னம்மா?
நான் யார்? சின்னஞ்சிறு பெண்ணாவேன்.
ஆமா,
எனக்கு இப்பொழுது திருமணமா? வேண்டாம் அப்பா,
நான் திருமணம் உன்னை இப்பொழுதே செய்து கொள்ளமா என்று உன்னை நான் வற்புறுத்தவில்லை.
வற்புறுத்தவில்லை.
ஆனால் ஒரு பெண் ஒரு தந்தை செய்யும் கடமை என்னவோ அதை உன்னிடத்திலே உரைத்தேன்.
உரைக்கிறீர்கள்.
உனக்கு என்ன விருப்பமோ, உனக்கு எப்பொழுது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் பிறக்கின்றதோ அப்பொழுது இந்த தந்தையிடத்திலே சொன்னால் போதும். நான் லீதம் அனுப்பினால் வரிசை வரிசையாக வந்து நிற்பார்கள் இளவரசர்கள். உனக்கு யார் பிடிக்கின்றதோ அன்னவனையே உனக்கு நான் திருமணம் செய்து அழகு பார்க்க காத்திருக்கின்றேன் அம்மா. ஆமாம், இப்பொழுது உன்னுடைய விருப்பம் என்ன?
அப்பா, அனுதினமும் நான் எங்கு செல்வது வழக்கம்?
நந்தவனம் செல்வாய் தோழிகளுடன்.
என்னுடைய தோழிகளுடன் நந்தவனம் செல்வது வழக்கம்.
உண்மை.
அப்படி இருந்தாலும் நான் என் தோழிகளை காண வேண்டும் அப்பா.
அப்படியா? தோழிகளை அழைத்துக் கொண்டு நந்தவனம் சென்று விளையாடிவிட்டு, அதாவது பொழுது அமர்வதற்குள் இருட்டாவதற்குள்ளாக சீக்கிரமாக அரண்மனை வந்து சேர வேண்டும்.
ஆமா, அப்படிதானே அப்பா?
வெற்றியோடு சென்று வா.
அப்படிதானே?
ஆகட்டும், வரட்டுமா? ஜாக்கிரதை.
அதே கவலா,
சொல்லுமா,
அது நம்ம எங்க போவோம்?
எங்க போவோம்?
மலைவான செல்வோம்.
இல்லையே, தாயந்தோப்புக்கு போவோமே.
அப்படி இருந்தோம். எங்க போவோம்?
கரண்ட்ல மாட்டி சாவாத.
அப்படி இருந்தோம். டேய், என் தோழிகளை காண வேண்டும்.
ஆ.
சென்று தோழிகள் இருந்தா நான் அழைத்ததாக கூறி வா பாப்போம்.
வாங்க.